அவசர அவசரமாக தன் வீட்டை சுத்தம் செய்துவிட்டு 5 வயது தங்கை செல்லாயியை கையில் பிடித்து கொண்டு தோப்பு வீட்டுக்கு சென்றாள் மூக்காயி. ஏண்டி இவ்வளோ நேரமா தூங்கிட்டா இருந்த? வாய் என்னடி பாக்குற? சட்டுப்புட்டுன்னு மாட்டுச்சாணிய அள்ளி குப்பையில போடு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாவும் இருக்கல, மாடு நாளையும் குளிப்பாட்ட தண்ணி அடிச்சு வை. வீட்டுக்காரம்மா சொல்லி முடிப்பதற்குள் சாணங்களை அள்ளி தூய்மை செய்திருந்தாள். ஐயாவும் துணைக்கு வருவாக என சொல்லிக்கொண்டே வீட்டுக்குள் புறப்பட்டாள். செல்லாயியை ஓரிடத்தில் உட்கார வைத்துவிட்டு அடிக்குழாயில் தண்ணீர் எடுக்க புறப்பட்டாள் மூக்காயி. யார் இந்த மூக்காயி? ரிக்ஷா ஓட்டி சண்முகத்தின் மகள்தான் இவள். தினமும் கிடைக்கிற பணத்தில் முக்கால் பங்கை சாராயம் குடித்தே காலியாக்கி விடுவான். மனைவி வீராயிதான் இவனுக்கு உதைப்பந்து. இவளின் கன்னம் கண்ணீரோடுதான் அதிகம் உறவாடிக்கொண்டே இருக்கும். பிள்ளைகளுக்காக 5-6 வீட்டில் 10 பாத்திரம் தேய்த்து காலத்தை கடத்தினாள். மூக்காயி 3வது படிக்கும்போதுதான் அந்த துயரம் நிகழ்ந்தது. குடிபோதையில் வந்த சண்முகம் சாலையோரமாக நின்ற பழுதடைந்த கார் ஒன்றில் மோதி இறந்தான். இவன் இருந்தும் இவர்களுக்கு பயனில்லை, இல்லாமலும் பயனில்லை. கெட்ட குடியே கெடும். இது வீராயி குடும்பத்துக்குத்தான் பொருத்தமாக இருந்தது. எத்தனை நாளைக்குத்தான் கால் வயிறும் அரை வயிறும் அல்சர் நோயால் அவதிப்பட்ட வீராயி பாத்திரம் கழுவும் போது வழுக்கி விழுந்தவள்தான் காலும் கையும் ஒடிந்து வீட்டிலே கிடக்கிறாள். குடும்ப பாரம் சின்னவள் மூக்காயி தலையில் விழுந்தது. நன்கு படித்து கொண்டு இருந்தவள் பாதியிலேயே படிப்பை நிறுத்தினாள். வீட்டு வேலை செய்ய ஆரம்பித்தவள்தான் இன்றும் தொடர்கிறாள். 8 வயது நிரம்பிய மூக்காயி பள்ளிக்கூடத்தை எட்டிக்கூட பார்க்க முடியாமல் போனது. செல்லாயியை படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணியவள் அம்மா வீட்டுக்கார அம்மாவிடம் மெதுவாக பேச்சை இழுத்தாள். என்னல ஒரு மாதிரியா இழுக்கிற தங்கச்சிய? மூக்காயி பேச்சை முடிப்பதற்குள், ஏண்டி பொழைக்க தெரியாதவளா இருக்கியே, இந்த டவுன்ல நீ மட்டும் வேலை பார்த்து 3 உசுறு பொழைக்க முடியுமா? அவளும் உன்னோட வேலை பார்த்தா 4 காசு கூட கிடைக்கும்ல, வீட்டுக்காரம்மா நாசுக்காக சொன்னாள். எண்ணம் ஈடேறாததை எண்ணி மௌனமானாள். வீதியில் குழந்தைகளோடு ஆசிரியர்களின் சத்தம் கேட்கவும் ஓரமாக சாலையை நோக்கினாள். மாணவர்கள் சிலர் வேலைக்கு விடை கொடுப்போம், பள்ளிக்கு படையெடுப்போம், குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிப்போம் என்று எழுதப்பட்ட கொடிகளை தூக்கி கொண்டு சென்றனர். சின்னவள் செல்லாயி அந்த பிரச்சாரத்தை ஆர்வத்தோடு கண்டுகளித்தாள். தன் நிலையை எண்ணி மூக்காயி சிரிக்க ஆரம்பித்தாள். சிரிக்க வழியில்லாமல் கண்ணீர்தான் கசிந்து கொண்டு இருந்தது.